தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாரி, தெவிட்டாத தீந்தமிழ் பாடிடுவோம் மாரி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாரி, தெவிட்டாத தீந்தமிழ் பாடிடுவோம் மாரி. வேண்டியதை கொடுத்திடுவாய் வேதவல்லி மாரி, கோமதியே சங்கரியே குணவதியே மகமாயி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாரி. கருமை நிறம் கொண்டவளே காத்தாயி கருமாரி. கண்ணாய்.
சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசதனையை, சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் உதிக்கின்ற உத்தமர் கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றியாகும். தொகை தரும் 16 பேரும் தந்து அருளி சுகானந்த வாழ்வளிப்பாள். வாழும் வாழ்வாமி புகழ்நாமி அருள்நாமி அபிராமி உமையே.
அம்மன் கோயில் ஆழ்வார்குறிச்சி கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதற்கு உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு முழுமையாக இருந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்த வரவிருப்பு, சென்ற வருட இருப்பு ரூபாய் 35, ரூபாய் 2000 வரி 6 12,000 ரூபாய், முழு வரி 1800, 157, 2,82,600 ரூபாய். அறவரி 13,500. நன்கொடை மூலமாக எங்களுக்கு மொத்த வரவு 81,662. கரக வசூல் 5660. ஆக மொத்தம் இந்த வருட 457. செலவு விவரம்: கால் நாட்டுதல் செலவு 1205. கொடை விழா செலவு 3,07,085. எட்டாம் பூஜை செலவு 9,638. மீதி ஒம்பது. இதில் நம்ம பூசாரிக்கு சம்பளம் கொடுக்கணும், 30,000 கொடுக்கணும். இது போக கையிருப்பு 47,529.